ஹாய் வணக்கங்க. இன்றைக்கி Ammanga Kitchenல ஒரு சூப்பரான கொத்தமல்லி கிரீன் மசாலா நண்டு மசாலா தாங்க இப்போ செஞ்சு காமிக்க போகிறோம். இந்த ரெசிபி என்னோடய மருமகளோடது. அவங்க தான் உங்களுக்காக இப்போ செஞ்சு காமிக்க போகிறாங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுங்கிறதையும் அதுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் தேவை அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். இந்த அட்டகாசமான ஒரு ரெசிபி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
நண்டு வந்து ஒரு 2 கிலோ அளவுக்கு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு கொத்தமல்லி ஒரு கட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 10 பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பல்லாரி, பெரிய சைஸ் பல்லாரி, ஒரு 4 தக்காளி, சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு, தேவையான அளவுக்கு உப்பு. இதுதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடு ஏறினதும் மிளகு அதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது கூடவே ஜீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது சோம்பையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்து தரேன். இப்போ பச்சை மிளகாய் அதில் சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் அதில் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய்லாம் சேர்க்காம தான் வதக்கிட்டு இருக்கோம். எண்ணெய் வந்து அப்புறமா தான் சேர்ப்போம். இப்போ வெறும் சட்டியில் தான் வதக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம அதில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றி இப்போ வதக்கிக்கலாம். இதை எல்லாத்தையும் வதக்கி ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம நண்டு மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது அந்த வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது நம்ம அது கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி தழையையும் அதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா நீங்கள் ரெடி பண்ணி செய்யும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்க தேவையில்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்டி சூட்லேயே வதக்குனிங்கன்னா போதும், ரெடி ஆகிடுங்க. நம்ம இந்த மசாலா செய்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட இருக்கணும். தக்காளி கம்மியாக இருந்தால் தான் அந்த கிரேவி வந்து நல்லா க்ரீன் கலரில் இருக்கும். கொத்தமல்லி நமக்கு அதிகமாக வதங்க தேவையில்லை, லைட்டான சூடு போட்டாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கியிருந்தால் போதும். நம்ம இப்போ ஆற வச்சு இதை அப்படியே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயை சூடு ஏற்றிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். இல்லை,
Voice over, voice over.
எண்ணெய் சூடேறிடுச்சு. நம்ம இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறத அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அது வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம வெயிட் பண்ணலாம், வதங்கட்டும் நல்லா. பாருங்கள், வதங்கும் பொழுதே நல்லா வாசனை அருமையாக இருக்குது.
இந்த அடுப்பு வேற.
இப்போ அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அப்போ அந்த நண்டோட ஃப்ளேவர் இறங்கும் போது தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இங்கே தான் என்ன விடுதே.
ம், ஆரம்பி.
மசாலா அருமையாக ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நம்ம அந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு அதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு அப்படியே வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம அருமையான கொத்தமல்லி நண்டு மசாலா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அதை வேற ஒரு இதுக்கு மாற்றிக்கலாம். வெரி டேஸ்டியாக அருமையாக மசாலா, நம்ம கொத்தமல்லி மசாலா நண்டு மசாலா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதையே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.